வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல கூத்தாண்டவர் கோயில் சித்திரை திருவிழா இருக்குல்ல, இதை பத்தி தான் பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம். சித்திரை திருவிழா இதுக்கு உலகத்துல வேற எந்த நிலப்பகுதி பேர் போனதோ இல்லையோ, நம்ம தமிழ்நாடு அவ்வளோ பேர் போனது. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகில பார்த்தீங்கன்னா கூத்தாண்டவர் கோயில் ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த கோயில்ல சித்திரை திருவிழா களைகட்டம் பாருங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற கோயில்கள் சார்ந்த திருவிழா ஒன்று ஒன்றா துளிர் விட ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட செலிப்ரேஷன் அங்கே முன்னெடுக்கப்படும். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சடங்குகளை முன்கூட்டியே ஆரம்பிச்சிட்டாங்க திருநங்கைகள். இங்கே தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் கிடையாதுங்க, உலகம் முழுக்க இருக்க பெரும்பாலான திருநங்கைகள் கிளம்பி ஒரே இடத்துல திரளுவாங்க. அப்பேற்பட்ட இடம் தான் இந்த கூத்தாண்டவர் கோயில். இந்த கூத்தாண்டவரோட ஆட்டத்தை பார்த்துருக்கீங்களா? வெறித்தனமா இருக்கும். இந்த திருவிழாவோட ஒரு பகுதியா மிஸ் கூவாகம் அப்படின்ற காம்படிஷன் நடத்துவாங்க. அப்பேற்பட்ட miss Koovagam two thousand twenty த்ரீக்கான competition இப்போ நடந்து முடிஞ்சது. இந்த காம்படிஷனை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த காம்படிஷன் நடக்க காரணமா இருந்தாங்களே அவங்கள பத்தி சொல்லிடுறேன்னு. தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு, தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை, தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் அண்ட் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம், இப்படி நான்கு பெரு அமைப்புகளும் சேர்ந்து நடத்தி இருந்தது தான் இந்த miss Koovagam two thousand twenty three. இந்த ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு திருநங்கைகள் பங்கேற்றாங்க. இதுல அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றவங்க பதினாறு பேருங்க. இந்த பதினாறு பேர்ல இருந்து ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் பண்ணப்பட்டு ஏழு பேர் மட்டும்தான் இறுதி சுற்றுக்கு தகுதியானாங்க. பாருங்க அழக, எந்த அளவுக்கு இந்த அழகே பொறாமைப்படும் பேரழகுன்னு வாங்களே, அந்த அளவுக்கு தான் இருக்காங்க ஒவ்வொருத்தருமே. மூன்று விஷயங்கள் அடிப்படையில் தான் வெற்றியாளர் தேர்வு செய்யப்பட்டாங்க அந்த ஏழு பேர்ல இருந்து. அதுல மொதல் விஷயம் அழகு, ரெண்டாவது விஷயம் ஆடை அண்ட் பிளஸ் அவங்களோட பாவனை, மூணாவது விஷயம் கேள்விகளுக்கு யாரு சிறப்பான பதில்களை வழங்குறா. இந்த மிஸ் காம்படிஷன் நிறைய நடக்கும் பாருங்க உலகம் முழுக்கவே, அந்த ஸ்ட்ரக்சர் தான் அப்படியே இங்கேயும். இந்த சிறப்பான பதில்கள்னு சொன்ன பார்த்தீங்களா, அதில் ஒரு விஷயத்தை நீங்க கவனிச்சு பார்க்கணும். கேள்விகள் எந்த மாதிரி இருந்துச்சுன்னா பொது அறிவு சார்ந்த கேள்விகள் அண்ட் எய்ட்ஸ் விழிப்புணர்வு இருக்குல்ல, இது சார்ந்த கேள்விகள். ஸோ உங்களுக்கு வெளிப்புற தோற்றம் மட்டும் அழகா இருக்கக்கூடாது, உள்ள நீங்க யோசிக்கிறதும் ஆரோக்கியமா இருக்கணும், சமூக நலன் சார்ந்து யோசிக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்தா மாதிரி தான் இந்த மூன்று விஷயங்களை ஸ்லாபா வச்சிருந்தாங்க.
அந்த மூன்று விஷயங்களையும் மிதமிஞ்சிய அளவுக்கு இருந்தவங்க வெற்றியாளர்களை அனௌன்ஸ் பண்ணப்பட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையை சேர்ந்த நிரஞ்சனா அவர்கள் தான் முதலிடம்ங்க. ஸோ அவங்க தான் miss Koovagam two thousand twenty three அப்படின்ற டைட்டிலை அடிச்சுட்டு போனாங்க. ரெண்டாவது இடத்தையும் நம்ம சென்னையை சேர்ந்த ஒரு திருநங்கை தான் திஷா அப்படின்றவங்க அடிச்சுட்டு போனாங்க. மூன்றாவது இடத்த சேலத்தை சேர்ந்த சாதனா அவர்கள் பிடிச்சிருந்தாங்க. வெற்றிக்கு பிற்பாடு நிரஞ்சனா அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாங்க. அப்ப அவங்க சொன்ன முக்கியமான விஷயங்கள் என்ன தெரியுமா? சாதிக்கிற திருநங்கைகளும் இங்க இருக்காங்க எங்களை மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மக்கள் அவங்களையும் பாருங்க, ஒரு சில திருநங்கைகளை பார்த்து திருநங்கைங்களாலே இப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற முடிவுக்கு வராதீங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க. தவறான கண்ணோட்டத்துல எங்களை திரும்ப திரும்ப பார்க்காதீங்கன்னு சொன்னாங்க. இது வெறும் வார்த்தைகள் மட்டும் இல்லைங்க, சமுதாயத்துல அவங்கள ஒரு சிலர் போக பொருளா மட்டும் பாக்குறாங்களே, அவங்க சார்ந்து இவங்க முன் வச்சிருக்க ஒரு கோரிக்கை மாதிரி தான் இருக்கு, வலிமிகுந்த கோரிக்கை தான் இருக்கு. இடஒதுக்கீடு இருந்தா எங்களுக்கு மகிழ்ச்சிங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த இட ஒதுக்கீன்றத சென்ஸ் வேலை வாய்ப்புகள் இருக்குல்ல, அதுல சொல்றாங்க குறிப்பிட்டு. இந்த ஈவெண்ட்டுக்கு அரசு சார்பில் இருந்து மட்டும் இல்ல, சினிமா பிரபலங்கள் ஒரு சிலரும் வந்திருந்தாங்க. அரசு தரப்புல எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறப்பு விருந்தினரா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரே கலந்துகிட்டாருங்க ஸ்ரவன்குமார் அவர்கள். இந்த ஈவெண்ட்ல பதினாறு திருநங்கைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாவை அரசு சார்பில் அவர் வழங்கி இருந்தார்.
மேல வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து வந்துட்டு அந்த கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில மாண்புமிகு முதலமைச்சருடைய சீரக ஆலோசனைப்படி இன்றைக்கு தமிழக அரசாங்கம் வந்து எல்லா விஷயங்களிலுமே திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள், இது மாதிரி பல்வேறு கேட்டகரிஸ் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து எந்த விதமான எந்த விதத்திலையும் குறை இல்லாம அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை உருவாக்குற மாதிரி அவங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு நல்ல
நிவேதா அவர்களை தொடர்ந்து பிரீத்தி.
இந்த அரவான் களபலின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அந்த ப்ராசஸ் ஒண்ணு ஒண்ணா ஆரம்பிக்கும். இதோட முதற்கட்டமா திருநங்கைகள் கும்மி அடிச்சு கொண்டாடிட்டு தாலியை கட்டிப்பாங்க. அதுக்கப்புறம் தாலியை அறுக்கிற ஒரு செரிமனி நடக்கும். இந்த சடங்குல நம்ம பார்த்த புதுவரவு காட்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொன்னியின் செல்வன் படம் சமீபத்துல ரிலீஸ் ஆயிருந்துச்சுல, அதுல குந்தவை, நந்தினி இந்த கேரக்டர்ஸை மறந்துருக்க மாட்டோம். அதே தோற்றத்தோடு அந்த சிகை அலங்காரங்கள் முதற்கொண்டு அணிகலன்கள் போட்டிருக்கிறத முதற்கொண்டு அப்படியே சில திருநங்கைகள் வந்திருந்தாங்க.
எதுக்குப்பா கூத்தாண்டவர் கோயில இப்பேற்பட்ட செலிப்ரேஷன்? யார் அந்த ARAVAAN? ARAVAAN அவ்வளோ பெரிய கடவுளா? எதுக்கு உலகம் முழுக்கவே திருநங்கைகள் அந்த ஒரு கோயிலை நோக்கி இந்த அளவு வராங்க அப்படின்ற கேள்வி உங்க மனசுல இருக்கும். அதுக்கான பதிலை இப்ப நான் உங்களுக்கு வழங்குறேன். யார் அந்த ARAVAAN? திருநங்கைகள் தாலியை கட்டிட்டு அதுக்கப்புறம் கதறி அழுதபடி அதை அறுக்க முற்படுறாங்களே, இது எதுக்காக? இந்த சடங்கு எல்லாத்தையும் முழுசா இப்ப பார்த்துட்டு வாங்க. திருநங்கைகளோட குலதெய்வ கோயில் தான் இந்த கூத்தாண்டவர் கோயிலுங்க. சித்திரையில இங்க தேர் திருவிழா வெகு விமரிசையா நடக்கும். இந்த சூரசம்ஹார நிகழ்வு இருக்கு பார்த்தீங்களா, முருகன் கோயிலை பேஸ் பண்ணி நடக்குமே, அதுக்கு ஈக்குவலா மக்கள் திரண்டா எப்படி இருக்கும், அந்த மக்கள் கூட்டத்தை அப்படியே இங்க பார்க்க முடியும். அந்தளவு ஃபேமஸுங்க, உலக புகழ் பெற்றது. நம்ம அர்ஜுனன் இருக்கார்லங்க, அர்ஜுனனுக்கு மகன்கள் இருக்காங்க. அந்த மகன்கள்ல ரொம்ப அழகான ஒரு பையன் தான் ARAVAAN. இந்த ARAVAAN இருக்கார்லங்க, இந்த கேரக்டரை பேஸ் பண்ணி மகாபாரதத்தில் ஒரு சீக்வன்ஸ் நடந்திருக்கான். அதாவது இந்த குருஷேத்திர போர் இருக்குல்லங்க, அந்த குருஷேத்திர போர் நெருங்கின டைம்ல களப்பலி கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது போருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒருத்தரை, அதாவது அழகா இருக்கணும் அந்த குறிப்பிட்ட நபர், ரொம்ப அறிவார்ந்தவராக இருக்கணும், அவர் தாமா முன் வரணும் பலியிடுறதுக்கு. இது போல ஒரு நபரை பலி கொடுத்துட்டு போவாங்க. போருக்கு போறதுக்கு முன்னாடி பலி கொடுத்துட்டு போனா அந்த போர்ல அந்த குறிப்பிட்ட பலி கொடுத்த அணி தான் வெற்றி பெறும்ன்றது இவங்களோட அதிகமாக பார்த்து வந்திருக்காங்க. இந்த அர்ஜுனன் அப்படின்னா பாண்டவர்கள் டீம் இல்லையா? அப்போ பாண்டவர்கள் டீம்ல இவங்க தேடி இருக்காங்க, பெருசா யாருமே முன் வரல. அப்போ முன் வந்த ஒரு நபர் தான் ARAVAAN, அர்ஜுனனோட பையன். தங்களோட பாண்டவர் அணி ஜெயிச்சே ஆகணுன்றதுக்காக முன் வந்திருக்காருங்க. முன் வந்த அரவானுக்கு ஒரு ஆசை மட்டும் இருந்திருக்கு. நான் எப்படி இருந்தாலும் இறக்க போறேன், என்ன பலி கொடுக்க போறீங்க, அதுக்கு முன்னாடி நான் திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காராம். ஆனா உடனே சாக போற ஒருத்தருக்கு யாரை நம்பி பொண்ணு கொடுப்பா? இந்த பிரச்சனை அந்த நேரத்துல எழுந்திருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா இவரை பலி கொடுக்கவும் முடியல, இவரோட ஆசையை நிறைவேற்றவும் முடியல, அப்படியே நாட்கள் தள்ளி போயிட்டே இருக்கு. ஸோ இது இப்படியே போனால் வேலைக்கு ஆகாதுன்னு கிருஷ்ண பரமாத்மா மோகினி வேடம் பூண்டதாகும். ஸோ கிருஷ்ண பரமாத்மானா ஒரு ஆண் பாலின ஒரு கடவுளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் மோகினியா மாறி, அதாவது பெண்ணா மாறி அரவானை திருமணம் பண்ணியிருக்காராங்க. ஸோ அதுக்கு பிறகு அரவானுக்கு அந்த ஆசை தீர்ந்துடுச்சா, இவங்க நினைச்ச மாதிரி அவரை பலி கொடுத்துட்டாங்க. கிருஷ்ண பரமாத்மாவா இருந்தாலும் கூட அரவானை திருமணம் பண்ணியிருக்காங்க மோகினி சுரூபம் எடுத்து. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ மோகினி பத்தின விதவை கோலம் பூடணும் இல்லையா, அதை பூண்டிருக்காங்க. பொட்டை அழிச்சிருக்காங்க, கையில இருந்த வளையல்களை உடைச்சிருக்காங்களாம், வெள்ளை சேலையை உடம்புல போட்டிருக்காங்களாம். கிட்டத்தட்ட அந்த விதவை கோலத்தை அப்படியே மோகினி தரிச்சிருக்காங்களாம். இதுக்கெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் தாலின்னு ஒரு விஷயம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அகற்றி இருக்காங்க. இப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்காக கூத்தாண்டவர் கோயிலில் திருநங்கைகள் தாலியை கட்டி அறுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு பாண்டவர்கள் அந்த போரில் வெற்றி பெறுறாங்க. இப்போ புரியுதாங்க? நாம் இதை சிம்பிளாக பார்த்துக்கிட்டு இருப்போம், என்னடா தாலியெல்லாம் கட்டி அறுத்துக்கிட்டு இருக்காங்க கூத்தாண்டவர் கோயிலில் போயிட்டுன்னு. ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த புராண கதை ஒளிஞ்சிருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். கூத்தாண்டவர் கோயில் சித்திரை திருவிழா இருக்குல்ல, இதை வெறும் விழாவை மட்டும் பார்க்காம சமுதாயத்துல பாலின சமத்துவம் எப்பவுமே பறைசாற்றி இருக்கணும். பேச்சு வாக்குல மட்டும் இல்லாம அதை நிஜத்திலையும் உணர்வுபூர்வமா செயல்பாடா இருக்கணுன்றத மக்கள் எல்லாருமே மனசுல வச்சுக்கணும். இதை முக்கியமா முன்னிறுத்தி இந்த விழாவை பாருங்க, எல்லாரும் அவ்வளோ ஈர்க்கப்படுவீங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.